அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த வேகமான காலகட்டத்தில் மக்கள் வந்து எதையோ தேடி ஓடுறாங்க. ஒரு ஆவேசத்தில், பேராசையில் எதையோ தேடி ஓடுறாங்க. காலைல ஏஞ்சா வேலையை தேடி ஓடுறாங்க, பெண் ஆணை தேடி ஓடுறாங்க, ஆண் பெண்ணை தேடி ஓடுறாங்க, பெற்றவங்க பிள்ளைகளை தேடி ஓடுறாங்க, பிள்ளைகள் பெற்றவங்களை தேடி ஓடுறாங்க, கல்வியை தேடி ஓடுறோம், பணத்தை தேடி ஓடுறோம், எல்லாத்தையும் தேடி ஓடின்னு இருக்கோம். இதால் நம்மளுக்கு வந்து மன உளைச்சல், டிப்ரெஷன், மன துன்பம், மனக்கவலை, கண்ணீர்கள், எவ்வளோ வேற்றுமையை சேர்த்துக்கிறோம், எவ்வளோ பாவத்தை சேர்த்துக்கிறோம். இதாலே இப்போ நீங்கள் இந்த வேகமான காலகட்டத்தில் நல்லா நீங்கள் புரிஞ்சிக்கணும், இந்த விஷயத்தை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் பொருளை தேடியே நம்ம ஓடின்னு இருக்கோம். பொருளை தேடுறோம் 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 தேடி ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அதில் ஒரு முடிவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா முடிவு இல்லை. அதால் நம்மளுக்கு டிப்ரெஷன் தான், அதால் மனநோய் தான், அதால் நம்மளுக்கு பிரிவினை தான், அதால் நம்மளுக்குள்ள குடும்பத்தில் குழப்பம் வருது, அதால் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே குழப்பம் வருது, அதால் உறவினருக்குள்ள குழப்பம் வருது, அதால் வந்து பல குழப்பங்கள் வருது. அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பொருளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம காலையில ஏஞ்சி ஒரு காஃபி சாப்பிட்றனா கூட பணம் வேணும், காலையில ஏஞ்சி நம்ம ஒரு போண்டா சாப்பிட்றனாலும் பணம் வேணும், காலையில ஏஞ்சி ஒரு டிஃபன் சாப்பிட்றனாலும் பணம் வேணும், பெட்ரோல் போடுறதுக்கு பணம் வேணும், பால் பாக்கெட் வாங்குறதுக்கு பணம் வேணும், வாடகை கட்டுறதுக்கு பணம் வேணும், வீடு கரண்ட் பில் கட்டுறதுக்கு பணம் வேணும். அப்போ பணம்ன்றது அத்தியாவசியமாக ஆயிடுச்சு. அதான் அதான் சரியானது. இப்போ உலக கட்டமைக்க கட்டமைக்கப்பட்டிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தான் கட்டமைக்கப்பட்டிருக்குங்க. அப்போ அந்த பொருளாதாரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுன்னா அதிகமாக நீங்கள் சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க குழப்பம் தாங்க வரும், மன உளைச்சல் தான் வரும். அப்போ அப்போ மன நிம்மதி எதில் இருக்குது, மன அமைதி எதில் இருக்குன்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறதுல இல்லைங்க, கொடுக்கறதுல தான் இருக்குது. எவ்வளோ அனாதாசிரமம் இருக்குது, எவ்வளோ வந்து ஊனமுற்றவர்கள் இருக்காங்க, எவ்வளோ ஏழை இருக்காங்க, எவ்வளோ வந்து இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் கொடுக்க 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 தான் மன நிம்மதி தானாக தேடி வருங்க, மன அமைதி தானாக தேடி வரும். நீங்கள் பணத்தை சேர்த்துக்க சேர்த்துக்க சேர்த்துக்கன்னா மன குழப்பம் தான் வரும், டிப்ரெஷன் தான் வரும், குடும்பத்துக்குள்ளே குழப்பம் தான் வரும். அதை பாதுகாக்கணும், அது நம்மளை கடைசியாக காப்பாற்றுதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கடைசியாக நம்மளை காப்பாற்றலை. இப்போ நம்ம அவ்வளோ பணம் சேர்க்கணும், எவ்வளோ கோடி சொன்னா இருக்கணும், மரணம் வராமல் இருக்கா, நோய் வராமல் இருக்கா, புரியுதுங்களா சொல்றது? அப்போ எல்லாமே நம்மளுக்கு வருது. அப்போ பணத்தை வச்சு நம்ம என்ன நம்ம என்ன சேர்த்துக்கணும்னா மன அமைதியை சேர்த்துக்கணும், மன நிம்மதியை சேர்த்துக்கணும். அது எப்படி வரும்னா கொடுத்தா மட்டும்தான் வரும். அப்போ இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அன்னதானமாக பண்ணுங்க, ஆடை இல்லாததுக்கு ஆடை தானமாக கொடுங்க, எவ்வளோ பேருக்கு கோதானமாக பண்ணலாம், வஸ்திர தானமாக பண்ணலாம், எவ்வளோ தானங்கள் இருக்குது. அப்போ இல்லாத பணங்களுக்கு நீங்கள் கொடுக்க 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 தான் மன நிம்மதி, மன அமைதி, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த நிறைவான தன்மையே அப்போதாங்க வருமே. இப்போ இதை தான் வந்து இறைவனும் எதிர்பார்க்குறான், கொடுக்குற தன்மைக்கு வா. ஏன்னா இறைவன் வந்து கொடுக்குற தன்மையில் தான் இருக்கான். ஏன்னா அருள் வடிவமாக இருக்கான். இந்த அருள் வடிவமாக இருக்கிறது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னா, இறைவனே வந்து இயற்கையாக தான் இருக்கான். அப்போ இந்த இயற்கையிலேருந்து நம்ம எவ்வளோ பழ பழ வகைகள் கிடைக்குது, அரிசி வகைகள் கிடைக்குது, எவ்வளோ தானியங்கள் கிடைக்குது, எவ்வளோ கீரை வகைகள் கிடைக்குது, எவ்வளோ வந்து மண்ணில் விளையிற எவ்வளோ விவசாயங்களுக்கு எவ்வளோ எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குற தன்மையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் காற்று கொடுக்குது, நெருப்பு கொடுக்குது, நெருப்பு இல்லைன்னா நம்மளுக்கு சமைச்சு சாப்பிட முடியாது, காற்று இல்லைன்னா நம்ம சுவாசிக்க முடியாது, உயிரை கொடுக்குது, மூச்சை கொடுக்குது, கண் பார்வையை கொடுக்குது, சத்தத்தை கொடுக்குது, பேசுற வார்த்தைகளை கொடுக்குது, எல்லாமே நம்மளுக்கு ரெண்டு கையை கொடுத்து ரெண்டு காலை கொடுத்து, அப்போ எல்லாமே கொடுக்குற தன்மையிலே இருக்கு. இறைவன் வந்து இந்த இயற்கை வந்து கொடுக்குற தன்மையிலே இருக்கு. அந்த கொடுக்குற தன்மையிலே நம்மளும் இருந்தோன்னா அதுதாங்க மன நிம்மதி, மன அமைதி. அப்ப இதெல்லாம் எப்போ வரும்னா நீங்க நீங்க கொடுக்கணும். நீங்க கொடுத்து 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 அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுவோம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த ஏழை, நீங்க ஒரு ஏழைக்கு போய் ஒரு அன்னதானம் அளிக்கிறீங்க, அது பசின்ற அந்த உயிருக்கு போய் அன்னதானம் அளிக்கிறீங்க, அந்த முகத்துல நீங்க அந்த சிரிப்பை பார்த்து நீங்க சாட்டிஸ்பேக்ஷன் ஆகணுங்க. அதை பார்த்து நீங்க மகிழ்வித்து மகிழ், அதை பார்த்து அந்த மகிழ்ச்சியா இருக்கிறத பார்த்து நீங்க மகிழ்விக்கணும். அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த கட்ட மகிழ்ச்சின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து.